அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கல்ஹின்னையிலிருந்து சல்மா மௌலவி ஹக்கீமி உடத்தரவின ஹக்கீமி அல் ஓதின சல்மா மௌலவி பேசுகிறேன். நான் என் ஊர் வந்து galhinna கட்டாப்பு மஹல்லா. என்ன விஷயம்னு சொன்னால், ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. நாட்டில் அதிகமான ஒவ்வொருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரியான ஸ்கேமுகளை செஞ்சுட்டு போகிறாங்க. அதில் முக்கியமாக இப்போ ஒரு ஸ்கேமாக எங்களோட, அதாவது என் ஃபேமிலியிலே என் சொந்த தாத்தா ஷஃப்ரியா டீச்சர் galhinna பிரைமரி ஸ்கூலில் படித்து கொடுக்கக்கூடிய இவட பேரை வச்சு ஒரு சிலர்கள் சல்லி திரட்டி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க, அவருக்கு எந்த வித நோயோ ஒன்றும் இல்லை. இப்போ ஆரோக்கியமாக அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஆகிக்கிறா. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு நாலு நாளாக என்னோடய வீட்டுக்கு தொடர்ந்து ஒவ்வொருத்தர் கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன உங்களோட தாத்தா சோமில்லை. என்ன விஷயம்னு சொன்னால், யாரோ ரெண்டு பேர் ஃபேமிலி, ஒருத்தர் ஃபேஸ் கவர் போட்டு ஒரு பொம்பளை ஒன்று ஆம்பளை ஒன்று சேர்ந்துக்கிட்டு போகிறாங்க. போயிட்டு கொழும்புல நியாயமான இடங்களில் போயிட்டு இப்படி தான் ஷஃப்ரியா டீச்சர் நான் இப்படி கல்ஹின்னையில் படித்து கொடுக்குற, இப்படி எனக்கு ஒரு நோய் ஒண்டி ரத்தம் மாற்றோன்றெல்லாம் சொல்லி எல்லா இடத்துலையும் சல்லி வசூல் பண்ணாங்க. ஆரம்பமாக ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்ட் ஒன்றில் வச்சு ஒரு மனுஷன்ட்ட கேட்கும், இப்படி தான் பேஸ் காணும், நாங்கள் மறந்து போகணும்னு சொல்லி சொல்லி கேட்கும். அந்த மனுஷன் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீர, கொடுத்ததுக்கு பின்னால் இன்னும் முப்பதாயிரம் ரூபாய் தேவைன்னு சொல்லிக்கிறா. அப்போ அந்த மனுஷனுக்கு உடனே சந்தேகம் வந்து கோல் அடித்து விசாரிக்க போல அந்த ஆட்கள் ஐந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இதே மாதிரி நியாயமான ஆட்கள்கிட்ட போயிட்டு இப்படி கேட்டு கேட்கறதுனால அதிகமான மக்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் எங்களுக்கு ஒன்றுக்கு நூறு அல்ஹம்துலில்லாஹ் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் எங்களோட குடும்பத்தில் எல்லாருக்கும் தந்துக்கிறாங்க. எங்களை ஆரோக்கியத்துக்காக துவா செய்யுங்க. எந்த வித நோயும் ஒன்றும் இல்லை. அப்படி என்ன சரி சந்தேகம், இப்போ இந்த ஆட்களை நாங்கள் அதை க அவசரமாக எனக்கு பிடிக்கணும். அதனால இந்த பேரை கல்ஹின்னையில் ஷஃப்ரியா டீச்சர் பிரைமரி ஸ்கூலில் படித்து கொடுக்குறேன்னு சொல்லி பேரை யார் சரி உங்கள்கிட்ட ஹதியா கேட்டோ ஏதோ ஒரு நிலைமையில வந்தால் கட்டாயம் எங்களுக்கு பிடிச்ச ஆட்களை ஃபோட்டோ கொண்டு அனுப்புங்க, பிடிச்சி தாங்க. எல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இதே மாதிரி அதிகமான மக்கள்கிட்ட இவங்க சல்லி சேர்த்துட்டாங்க, இன்னும் சேர்த்து கொண்டிருக்கிறாங்க. என்னத்தை எடுக்கிறாங்க என்னத்தைன்னு தெரியாது. அதனால் இது நான் உங்களை ஒவ்வொருத்தரும் குறிப்பு இந்த மெசேஜை கொழும்புல இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக இதை ஷேர் பண்ணுங்க. கொழும்புல மட்டுமில்லை, அதிகமான மக்களுக்கு ஏழுன்னு மட்டும் ஷேர் பண்ணி இதை இந்த ம இந்த ரெண்டு பேரும் எங்களுக்கு ஏழுனா பிடிச்சி தாங்க, பெரிய ஹெல்ப் ஆகி உங்கள்கிட்ட இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் பணிவன்புடன் ஒரு தாழ்மை என்ற சகோதரன் சகோதரிகளாக நான் கேட்குறேன். இது அவசரமாக எங்களுக்கு இதை பிடிச்சி ஏன்னா இவங்களால பெரிய இழிப்பேர்களை, அதாவது எங்களுக்கு ஒரு இழிவை உண்டாக்கி தந்து கொண்டு இருக்கிறாங்க.